Hi hello, welcome to Neha's day out. நம்ம வந்து இப்போ பெங்களூருக்கு தான் கிளம்பிட்டுருக்கோம். இப்போது தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் இருக்கோம். இங்கேருந்து பார்த்தோன்னா ஒன் ஹவரில் வந்து நம்ம சீக்கிரமாக பெங்களூருக்கு ரீச் ஆயிடலாம். கொஞ்ச நேரம் தான் பேசிகிட்டு இருந்த மாதிரி இது, அதுக்குள்ளே வந்து நம்ம லேண்ட் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து க்ரீனிஷாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் வந்து லேண்ட் ஆக போகிறோம். நம்மளோட பேக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியில் போய் கேப் எடுத்துகிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போக போகிறோம். இந்த வாட்டி நம்ம ஹோட்டல் புக் பண்ணாமல் ஏர்பிஎன்பியில் வந்துட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம். பொதுவாக வந்து நம்ம ஏர்போர்ட்லேருந்து வெளியில் வந்துட்டு கேப் புக் பண்ணும்போது ஒன்று ஊபர் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம எங்கே ஸ்டே பண்ண போகிறோமோ அந்த ஹோட்டல்லேருந்து கால் பண்ணிவிட்டு அவங்கள வந்து பிக்கப் பண்ண சொல்லுவோம். இந்த வாட்டி நம்ம வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்டில் ஸ்டே பண்ணுறதுனால நம்ம ஊபர் பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து லக்கேஜ்லாம் இருந்ததுனால பெரிய வண்டி வேணும் அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த வாட்டி என்ன பண்ணோம்னா மேக் my ட்ரிப்பில் இருக்கிற கேப் ஆப்ஷன் வந்து நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ இந்த வண்டி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, நல்ல வண்டியாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃப்ளைட்டு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால வந்து யாருக்காவது வந்து மேக் my trip gap வந்து நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக பண்ணலாம். சர்வீஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. உங்கள் கேப் சார்ஜஸ்மே பார்த்தோம் அப்படின்னா வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எக்ஸல் சைஸ் கார் எடுத்திருந்தோம். நம்ம வந்து பொதுவாக செடான் எடுப்போம், இல்லை வந்து நார்மல் எஸ்யூவி எடுப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட் டிஃப்ரென்சஸ் வந்து இருக்கும். ஆனால் வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. நாம் வந்து சிட்டிலேருந்து ரொம்ப அவுட்டரில் போய் ஸ்டே பண்ணாமல் சிட்டிக்கு நடுவில் தான் வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருந்தோம். அதனால வந்து எல்லா இடமும் நமக்கு ரீச் பண்ணுறதுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து பெங்களூரில் ரொம்பவே வந்து டிராஃபிக் இருக்குது. ஸோ அது மட்டும்தான் கொஞ்சம் வந்து என்னடா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வந்து இப்போது வந்தாச்சு வீட்டுக்கு. அண்ட் வந்து என்ட்ரான உடனே பார்த்தோன்னா ஒரு அழகாக வந்து ஒரு விநாயகர் சிலை, குத்துவிளக்கு இருந்துச்சு. அண்ட் உள்ளே வந்தோடனே பார்த்தோன்னா பெரிய ஹால் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கிச்சன்லேயும் வந்து அவங்க நமக்கு தேவைக்கேற்ற புழங்குறதுக்கு ஏற்ற மாதிரி பாத்திரங்கள் எல்லாம் இருந்தது. அது போக ரெண்டு பெட்ரூம் அட்டாச்சு டாய்லெட் இருந்துச்சு. ஸோ ரூம் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லை, நம்ம டே டைம் ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்க தான் போகிறோம். பெருசாக வந்து நம்ம ரூம் யூஸ் பண்ண மாட்டோம், நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப தாராளமாக இருந்துச்சு. அண்ட் வந்து மெயின் ஏரியாவில் இருந்தது, பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருந்தது, அண்ட் குட்டி கஃபே இருந்துச்சு, அண்ட் சின்ன டிஃபன் சென்டர் இருந்தது. ஸோ ஏரியா வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப வசதியாக இருந்துச்சு.
நம்ம காலையில் வந்து ஸ்நாக்ஸ் மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். வீட்டுக்கு ரீச் ஆன உடனே பார்த்தோம்னா பயங்கரமாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. அண்ட் வந்து லஞ்ச் டைமும் ஆயிடுச்சு. அதனால பக்கத்தில் எங்கேயாவது நல்ல ரெஸ்டாரண்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தோம். நம்ம வீட்டிலேருந்து ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள்லே வந்துட்டு ஈடன் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது. நல்ல ரிவ்யூஸும் இருந்தது. சரி ஓகே நம்ம இங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தோன்னா அப்படியே ஒரு மினி ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக நிறைய மணி பிளான்ட்ஸ் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸ் இருந்தது. அதுக்கு நடுவில் டென்ட் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆம்பியன்ஸே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொமான்டிக் டின்னர், ரொமான்டிக் லஞ்ச் அந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த இடம், அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. பிரியாணி, நூடுல்ஸ், தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவாஜி நகரில் இருக்கிற செயின்ட் மேரிஸ் பெசிலிக்கா வந்திருக்கோம். இந்த சர்ச் வந்து பெங்களூரில் இருக்கிற one of the oldest church அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பெங்களூரில் நிறைய tamils இருக்கிறனால இங்கே தமிழ் மாஸ் கூட நடக்கும். இது வந்து ஒரு கேத்தலிக் சர்ச். அண்ட் மட்டும் இல்லாமல் இது வந்து கோத்திக் ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் வந்து பண்ணியிருப்பாங்க. ரொம்ப வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அண்ட் இந்த சர்ச் இருக்கிற இடம் பார்த்தோன்னா ஃபுல்லாக வந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீட் தான் இது. அவ்வளோ வெண்டர்ஸ் இருந்தாங்க. ஸோ வந்து நமக்கு என்ன நம்ம அக்சசரிஸ் ஆகட்டும் அண்ட் வந்து ட்ரெஸ் அந்த மாதிரி நிறைய ஐட்டம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஏரியா பார்க்குறதுக்கு. பட் நான் ஃபீல் பண்ணது என்ன அப்படின்னா வந்து இன்னும் இந்த ஏரியா கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இவ்வளோ விசிட்டர்ஸ் வராங்க. ஸோ அதை மட்டும் இந்த இவங்க பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னா வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நம்ம கேண்டில்லாம் வாங்கிட்டு வந்து ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இங்கே வந்து கேண்டில்ஸ்லாம் கிடச்சிது. ஸோ நம்ம இங்கே வாங்கிட்டு போய் வந்து ப்ரேயர் பண்ணலாம். நம்ம போன டைமில் பார்த்தோம் அப்படின்னா மாஸ் நடந்துட்டு இருந்தது. அண்ட் நம்ம கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு வந்தோம். அண்ட் வந்து அங்கே ப்ரேயர் பண்ணுறதுக்கும் அந்த ஏரியா அவ்வளோ காமாக ரொம்ப நல்லா இருந்தது. யூஎஸில் இருக்க சர்ச்சஸ் கூட பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த மாதிரி கோத்திக் ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் தான் வந்து கட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே உள்ளே இருக்கிற அந்த கிளாஸஸாக இருக்கட்டும், அந்த பில்லர்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது கலைநயமாக பண்ணியிருந்தாங்க. ஸோ சேம் லைக் நம்ம வந்து யூஎஸில் ஒரு சர்ச்சுக்கு போனால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து இந்த சர்ச்சும் இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் வந்துட்டு கமர்ஷியல் ஸ்ட்ரீட் இருக்குது. It's like நம்ம பாண்டி பஜார் சொல்லுவோம் இல்லையா Chennai யில், அந்த மாதிரி வந்து இங்கே பெங்களூரில் வந்துட்டு கமர்ஷியல் ஸ்ட்ரீட். ஸோ வந்து நம்ம வேறு ஊர்லேருந்துலாம் வரோம் அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஷாப்பிங் போக வேண்டியது இருக்குது அப்படின்னா வந்துட்டு இந்த ஏரியாவுக்கு போகலாம். பிராண்டட் ஷாப்ஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ட்ரீட் சைடு ஷாப்ஸுமே கூட இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பார்க்கும்போது நம்ம பாண்டி பஜார் எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு இந்த வாட்டி ஷாப்பிங்லாம் போகலை. இப்போ பொட்டானிக்கல் கார்டன் வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்து அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. அதனால அங்கேருந்து அந்த செக்யூரிட்டி வந்து அவர் காசு மட்டும் வாங்கிட்டு டிக்கெட்லாம் கொடுக்காம உள்ளே போங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டாரு. நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் வந்தோடனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய மரம் இருந்தது. அது பார்த்தோன்னா ரொம்ப வருஷம் பழைய மரம் மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ பெருசாக அந்த ட்ரங்க்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த மரத்தை என்ட்ரன்ஸில் வந்த உடனே பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து உள்ளே போனோம்.
பெங்களூரில் பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட மரம் இருக்குது. அண்ட் ஒவ்வொரு மரமுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு குறைஞ்சது ஒரு செஞ்சுரியாவது ஓல்டு இருக்கும். அந்த மாதிரியான மரங்கள் நிறையாவே இருந்தது. அண்ட் உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா அழகாக வந்து ஒரு ரியல் கிளாக்கே இருந்துச்சு. அந்த கிளாக்கில் பார்த்தோன்னா நம்ம உள்ளே வரும்போது கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆக போச்சு. ஓகே, நம்ம சீக்கிரமாக முடிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதான் நம்ம மைண்டில் இருந்துச்சு. கடகடன்னு பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம்.
இந்த கிளாக் ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கிளாக். இப்போ டைம் வந்து சிக்ஸ் ஆக போகுது.
பெங்களூரில் இருக்கிற ரொம்ப பெரிய பார்க் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற லார்ஜஸ்ட் பார்க்கும் இதுதான். இங்கே பார்த்தோம்னா ஏகப்பட்ட variety of plants and trees இருந்தது. வேர்ல்டில் இருக்கிற டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்லேருந்து கொண்டு வந்து வச்ச நிறைய பிளான்ட்ஸ் இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் உள்ளே பார்த்தோன்னா இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் கடை இருந்தது. லைக் மாங்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. கேட்டால் வந்துட்டு கட் பண்ணி அப்படியே உப்பு மிளகா பொடிலாம் தூவி சூப்பராக கொடுப்பாங்க. அப்படியே நான் சின்ன வயசுக்கு போயிட்டேன். ஸ்கூல் டைம்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து விற்றுட்ருப்பாங்க அப்போல்லாம் எயிட்டிஸில். பெங்களூரில் அதுவும் வந்து ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இவ்வளோ பெரிய பார்க் இருக்குது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படா இது சிட்டிக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பார்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது.
இங்கே இருக்கிற ட்ரீஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தா எல்லாமே ரொம்ப ரொம்ப ஓல்டு ட்ரீஸாக இருக்குது. குறைஞ்சது ஒரு நூறு வருஷம் பழைய ட்ரீயாவது இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து பெங்களூரில் இருக்கா. அடிக்கடி சொல்லுவா, பெங்களூர் வா பெங்களூர் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவா. இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வெதர் ஆகட்டும் சிட்டி ஆகட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நான் இப்போ பெங்களூர் வந்திருக்கேன். பட் இந்த வாட்டி அவளை மீட் பண்ண முடியாது. ஏன்னா அவள் வந்து இப்போ யூஎஸில் இருக்கா. ஸோ நம்ம இனிமேல் யூஎஸில் தான் அவளை மீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ பார்த்தோன்னா எங்கே இருக்கோம்னா கார்டனில் இருக்கிற கிளாஸ் ஹவுஸில் இருக்கோம். இந்த டிசைன் வந்துட்டு பார்த்தோம்னா லண்டன் கிறிஸ்டல் பேலஸோட இன்ஸ்பயர் ஆகி அந்த மாடல்லே வந்துட்டு இந்த கிளாஸ் ஹவுஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஜனவரி அண்ட் ஆகஸ்ட் மந்தில் வந்து பார்த்தோன்னா ஃப்ளவர் ஷோ நடக்கும். அண்ட் எக்ஸிபிஷனும் இங்கே வந்துட்டு நடக்கும்.
சே, இந்த இடம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அண்ட் சிட்டிக்கு நடுவில் வந்து இவ்வளோ பெரிய இடத்த வந்து வளைச்சி போட்டு ஒரு பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது அப்படின்னா வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து இந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு இடத்துல இருக்கேன், ஹஸ்பண்டு பாப்பாவும் இன்னொரு இடத்துல இருக்காங்க, அண்ட் ஆன்ட்டி இன்னொரு இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடம் ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சதுனால தான் இங்கே உள்ளேயே வந்து அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த பேம்பூலாம் ரொம்ப சூப்பராக வந்து பண்ணி வச்சிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வந்து பேம்பூ நிறைய இருக்கிறனால தான் டிசைன் பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் போனோம், அங்கே வந்து பேம்பூ பிரியாணி இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் அப்படின்னாங்க. சரி ஓகே, எதுக்கு ஆர்டர் பண்ணி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும், ட்ரிப் வந்த இடத்துல இன்னொரு நாள் ட்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணலை. பேம்பூ பிரியாணி வந்துட்டு ட்ரை பண்ணதே கிடையாது. யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்ல வேளையாக போச்சு. ஏதாவது ஓப்பன் ஸ்பேஸில் மாட்டி ஃபுல்லாக வந்துட்டு மழையில் நனையாமல் இந்த மாதிரி ஒரு ஷேடட் பிளேஸில் மாட்டினதுனால உள்ளே வந்து நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் மழை வரைக்கிற வரைக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி ஓகே இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம், இருட்டு வேற போகுது, முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டு நம்ம போயிடலாம், மறுபடியும் வந்துட்டு இங்கே வர முடியுமா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறதுனால ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ட் போகிற வழியில் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஃபுல்லாகவே வந்து லைக் காடு மாதிரி தான் அவ்வளோ மரங்கள் எல்லாம் இருக்குது. அண்ட் இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மரத்துலேயே வந்துட்டு அழகாக ஸ்டாச்சுலாம் பண்ணியிருந்தாங்க. க்ரோக்கடைல் மாதிரி அண்டு ஹியூமன் ஃபேஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் நிறையாவே இருந்துச்சு. அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருந்தாங்க. ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக அண்ட் ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. இந்த ஸ்டாச்சூஸ்லாம் கடந்து அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஓகே இந்த வழியாக வந்து எவ்வளோ தூரம் போக முடியுமோ போயிட்டு நம்ம திருப்பி போயிடலாம், இல்லைனா ரொம்ப இருட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பார்த்தா அங்கே ஒரு மலை தெரிஞ்சுது. ஓகே இந்த மலை நல்லா இருக்குது, இது மேலே நம்ம ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலை மேலே ஏறினா அங்கே ஒரு கோவில் இருந்தது. அண்ட் அங்கேருந்து பார்க்கும்போது அந்த சிட்டியோட வியூ வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. மலைக்கு கீழே வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருந்தது. அங்கேருந்து நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்டுட்டு மலை மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ அப்படின்னா ரொம்ப சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அண்ட் அங்கேருந்து அந்த சிட்டியோட வியூ பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த பொட்டானிக்கல் கார்டன் போனீங்க அப்படின்னா வந்து இந்த மலையில் ஏறுறதை வந்து மிஸ் பண்ணாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
எனக்கு வந்து இந்த பொட்டானிக்கல் கார்டன் போகிறதுக்கு முன்னாடியே நிறைய இன்ஃபர்மேஷன் தெரியல. அதுக்கப்புறமா தான் நான் பார்க்கும்போது வந்து இந்த மலை வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஓல்டஸ்ட் ராக் இந்த வேர்ல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தோன்னா த்ரீ தௌசண்ட் மில்லியன் இயர்ஸ் ஓல்டாமா இந்த ராக்கு. அண்ட் இந்த பிளேஸ் வந்து national geological monument and geo tourism சைட்டாக இருக்குது. ஜியோ டூரிசம் சைட் அப்படின்னா வந்துட்டு ரிசர்ச் பர்பஸ் ஆகட்டும் அண்ட் எஜுகேஷன் பர்பஸ் ஆகட்டும் அண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து இதை வந்து பாதுகாத்திருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு பெருமை வாய்ந்த ஒரு இடம் இது. ஸோ வந்து கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
உள்ளே போனப்போ நல்லா ப்ளசண்ட்டாக இருந்தது. வரும்போது பார்த்தா நல்லா மழை. ஒரு இடத்துல ரொம்ப நேரம் நின்றுட்டு அதுக்கப்புறமா நனைஞ்சிட்டே போகிறோம்.
ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு அண்ட் நல்லாவே இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, நம்ம இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேண்டாம், மழையும் வேறு பெஞ்சிச்சு, எங்கேயும் போகவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் வந்தாச்சு. அண்ட் வந்து கேபுக்கு ஊபர் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணோம். பார்த்தோன்னா ஒன் ஹவர் கிட்ட நின்றுட்டோம், நமக்கு வண்டியே கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா ஒரு கார் வந்தது. அண்ட் வந்து பெங்களூரில் இன்னொரு விஷயம் நோட் பண்ணேன், நிறைய வந்து க்ரீன் போர்டு கார்ஸ் வந்து இருந்தது. அது பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ். இது வந்து என்ன சொல்கிறது, என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்க்கிங் ஃபீ கிடையாது அண்ட் வந்து டோலில் வந்து லெஸ் அமௌண்ட் பே பண்ணால் போதும், அந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் நம்ம போகிற வழியில் பார்த்தோன்னா பக்கத்துலேயே பொட்டானிக்கல் கார்டன்லேருந்து நம்ம பார்க்குற தூரத்தில் தான் இருந்தது இந்த கோவில் இருக்குது. என்ன கோவில் அப்படின்றது எனக்கு தெரியல. அங்கே வந்துட்டு திருவிழா போல் இருக்குது. அவ்வளோ சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து சொல்லணும்னா ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தோன்னா லைட்ஸ் இருந்தது. அவ்வளோ சூப்பராக. ரொம்ப தூரம் ஒரு சொல்லணும்னா ஒரு ரெண்டரை மூணு நிமிஷத்துக்கிட்ட நம்ம வந்து கார்லேயே வந்து அந்த லைட்ஸ் வந்து கிராஸ் பண்ணி போயிருக்கோம். யூஎஸில் கூட இந்த மாதிரி லைட் இருக்கும். ஆனால் என்னென்னு பார்த்தோன்னா ஒரு காட்டுக்குள்ளே தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க டியூரிங் கிறிஸ்மஸ் டைமில். இங்கே வந்து பார்த்தோன்னா சிட்டிக்கு நடுவில் அண்ட் வந்து ரோட்லேயே வந்துட்டு அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து நம்ம பே பண்ண வேண்டியதில் ஃப்ரீயாகவே வந்துட்டு அந்த வழியை நம்ம பார்த்துட்டு வந்தோம். இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம பெங்களூரில் செகண்ட் டே வந்துட்டு எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு சொல்கிறேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பை, டேக் கேர்.